வணக்கம். குழந்தை நலம் குடும்ப வளம் உடைய தாரக முழக்கத்தின் அடிப்படையாக இன்னைக்கு குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பரிசு அதாங்க. அடி உதவுறது போல அண்ணன் உதவுவதில்லைன்னு நிறைய ஒரு பழமொழி வேற சொல்லுவாங்க. நிறைய பேரு அடிச்சா தான் வேலையே நடக்கும்பாங்க. இந்த மாதிரி அடிக்கலாமா? அரசு நிறைய ஆணைகள் பிறப்பிச்சிருக்கு, பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர் குழந்தையை தொடக்கூடாதுன்னு சொல்றோம். ஆனா வீட்டுல பெற்றோருக்கு கோபம் வந்தா குழந்தையை அடிக்கிறாங்க. இதெல்லாம் சரிதானா? இதுல ஏதாவது பாதிப்பு வருமா? இந்த மாதிரி பாதிப்புகளை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? இல்ல அடிக்காமையே குழந்தையை சரி பண்றது எப்படி? ஆசிரியர்களை கேட்டீங்கன்னா இந்த பசங்களால பண்ற தொந்தரவு தாங்க முடியலைங்க, அடிச்சாதான் பேசாம இருக்காங்கன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலையும் ஒரு ஆசிரியர் இருப்பார். அவர் தான் உடற்கல்வி ஆசிரியர். அவர் கையில எப்பவும் பெரம்பு இருந்துட்டு இருக்கும். எல்லா பள்ளிக்கூடத்திலையும் உலகம் முழுசும் இருக்கான்னு தெரியாது, ஆனா இந்தியாவில எல்லா பள்ளிக்கூடத்திலயும் இருக்கு. அங்க இந்த பள்ளிக்கூடத்துல இருக்கிற குழந்தைகள் தான் தொந்தரவு செஞ்சுச்சுன்னா அந்த ஆசிரியர் தான் அதுக்கு தண்டனை தருவார். இதை பத்தி இன்னைக்கு நம்மளிடம் பேசுறதுக்கு சிங்கப்பூர் குழந்தைகள் நல மருத்துவரும் மற்றும் மனநல நிபுணருமான நம்ம நிகழ்ச்சிக்கு அழைக்கிறோம். டாக்டர் ஆகிய பணி அனுபவத்தை பற்றி சில வார்த்தைகள் சொல்லுங்க.
வணக்கம். நான் வந்து டாக்டர் நிகிலா. நான் படிச்சதெல்லாம் வந்து கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ்ல. இப்ப வந்து இருக்கிறது சிங்கப்பூர்ல. இங்க வந்து ஒரு மனநல மருத்துவரா, மூத்த மனநல மருத்துவரா இருக்கேன். என்னோட வேலை வந்து ஒரு மனநல கழகத்துல வந்து ஒரு அவசர கால பிரிவு, மனநல கழகத்துல நடக்கிற அவசர கால பிரிவுல வேலை செய்யறேன். இங்க வந்து எல்லா வயதினரும் வருவாங்க. இதுல நிறைய குழந்தைகளும் வருவாங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன அப்படி பாக்குறோம் அப்படின்னா, குழந்தைகள் வந்து நிறைய பேச மாட்டாங்க. குழந்தைகள் வந்து அவங்களோட பிரச்சனை என்ன அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. பெற்றோர்கள் தான் கூட்டிட்டு வருவாங்க. அதுல ஒரு பகுதி குழந்தைகள் வந்து ஏன் பேச மாட்டாங்க அப்படின்னா, பெற்றோர்களை பார்த்தா ஒரு பயம். ஏன்னா பெற்றோர்கள் வந்து ஒண்ணு திட்டுவாங்க, இல்லைன்னா அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே நிறைய குழந்தைங்க பேச மாட்டாங்க. எந்த வயசு குழந்தையா இருந்தாலும் சரி, நாங்க வந்து 6-7 வயசு குழந்தையில இருந்து பாக்குறோம். பெரிய குழந்தைகள் 18, 19 வயசு குழந்தைங்களும் வருவாங்க. அவங்க வந்து பேச மாட்டாங்க, அவங்களோட விவரத்தை சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா வந்து எதுக்கு எடுத்தாலும் தலையாட்டுவாங்க, தோளை குலுக்குவாங்க, அவ்வளவுதான் செய்வாங்க, வேற எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் நம்ம வந்து அவங்கள தனியா கூட்டிட்டு போய் நாங்களும் சமூக நல ஊழியரும் சேர்ந்து போய் உட்கார்ந்து பேசும்போது அப்பதான் வந்து சில பிரச்சனைகள் தான் தெரியும். என்ன சொல்லுவாங்கன்னா, வீட்டுல போனா அப்பா அடிப்பாங்க, அம்மா அடிப்பாங்க அப்படிம்பாங்க. எதுக்காக அடிப்பாங்க அப்படின்னா, இந்த குழந்தைகிட்ட வந்து மெது மெதுவா தான் பேசி நம்ம விஷயத்த வாங்க முடியும். அப்ப எதுக்காக அடிப்பாங்கன்னா, சில சமயம் காரணம் இருக்கும். அதாவது குழந்தை ஏதாவது குறும்பு பண்ணிச்சு, தப்பு பண்ணிச்சு அப்படின்னா அடிப்பாங்க. சில சமயம் வந்து காரணமே இல்லாம அடிக்கிற பெற்றோர்களும் இருக்காங்க. அதுக்கு அதை பார்த்து அந்த குழந்தை என்ன ஆகும்னா, ஒரு கட்டத்துல வந்து அதுக்கு பேச்சு வராது, எது மத்தவங்க கிட்ட பழகாது, ஒரு சமூக ஆர்வமே இருக்காது, மற்ற குழந்தைங்க கிட்ட பேசுறது, மற்ற ஆசிரியர்கள் கிட்ட பேசுறது, அந்த மாதிரி எதுவுமே செய்யாது இந்த குழந்தை. அதை வந்து அப்புறம் வந்து ஆசிரியர்கள் கவனிச்சுட்டு அதை வந்து ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆலோசகர் கிட்ட கொடுத்து அவங்கள வந்து பேச சொல்லுவாங்க. அப்புறம் மெது மெதுவா இதை கண்டுபிடிச்சு என்னன்னு எடுத்தோம்னா, ஒண்ணு வந்து வீட்டுல வந்து இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, வீட்டுல வந்து பெரிய பெற்றோர்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறது. பெரும்பான்மை வந்து ஆண்கள் வந்து பெண்கள் அடிக்கிறது நடக்கும். ஆனா சில இடங்கள்ல வந்து பெண்கள் ஆண்களை அடிக்கிறதும் இருக்கு. அதாவது வந்து சண்டை, வாய்மொழியா சண்டை போடுறது ஒண்ணு இருக்கு, கையால சண்டை போடுறதும் நடக்கும். இதுல இந்த குழந்தைகள் வந்து அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. சில சமயம் என்ன ஆகும்னா இந்த குழந்தைங்களும் அடிவாங்க. இது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து பெற்றோர்கள் வந்து அவங்களுக்குள்ள நடக்கிற சண்டையெல்லாம் வந்து இந்த குழந்தை மேலதான் ஏத்துவாங்க. அந்த குழந்தையை அடிப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் அதை அடிப்பாங்க. ஒண்ணு கையால அடிப்பாங்க, சில பேர் வந்து ஸ்கேல் வச்சு அடிப்பாங்க. இங்க வந்து இந்த ரோத்தான்னு சொல்ற ஒரு பெரம்பு மாதிரி சின்ன பெரம்பு, அது நல்லா நல்லா வலிக்கும். அந்த பெரம்பு வச்சு அடிப்பாங்க, பெல்ட் வச்சு அடிப்பாங்க. அப்புறம் வந்து இந்த துணி காய போடுற இது, அந்த ஹேங்கர் இருக்கு இல்லையா, துணி காய போடுற அந்த இதுல அதை வச்சு அடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பொருள்களை உபயோகப்படுத்தி அடிப்பாங்க. அது பாத்தீங்கன்னா குழந்தை மேல வந்து கண்ணி போயிருக்கும், தழும்பா இருக்கும். இதெல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. இந்த குழந்தைங்களோட பாதிப்பு எப்படியெல்லாம் ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனடியா அதுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு வந்து பயம். இது வந்து மத்தவங்க கிட்ட பேசாது, மத்தவங்க கிட்ட வாய் திறந்து எதுவுமே சொல்லாது, எது கேட்டாலும் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இன்னொன்னு வந்து இந்த குழந்தைங்க வந்து பள்ளிக்கு போக மாட்டேன்னு சொல்லும். ஏன்னா பள்ளிக்கூடத்துல இதை பத்தி கேக்குறாங்க, மத்த குழந்தைங்க அதை பார்த்து கேக்குறாங்கன்னு பள்ளிக்கூடம் போக மாட்டேன்னு சொல்லும். அப்புறம் யாராவது வெளியில வீட்டுல இருந்து வெளியில இருந்து வந்தாங்கன்னா அது போய் பயந்து போய் ஒரு அறைக்குள்ள போய் அடைஞ்சு உட்காந்துக்கும், வெளியிலேயே வராது. இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து அதோட படிப்புல ஆர்வம் குறைஞ்சு போயிடும், விளையாட்டுல ஆர்வம் குறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஆர்வங்கள் எல்லாம் குறைய. அப்புறம் வந்து இன்னொன்னு என்ன ஆகும்னா, அடுத்தது அதோட வந்து ஒரு இது வந்து உடனடியா நடக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு இந்த குழந்தைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த குழந்தை என்ன பண்ணும், அது ஒரு பிடிவாதமா ஆரம்பிச்சிடும். எது வேணும்னாலும் அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கத்தி அந்த மாதிரி பிடிவாதம் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு அடி விழுவும் தெரிஞ்சா கூட அதுதான் பண்ணும், திருப்பி திருப்பி அது பண்ணும். அப்புறம் என்ன ஆகும்னா, தனக்கு கீழே இருக்க குழந்தைங்க, தனக்கு கீழே தம்பி தங்கை யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள போய் இது அடிக்கும். பெற்றோர்கள் என்ன அடிச்சாங்க, இது போய் என்ன பண்ணும், அதே அப்படியே ஒரு தொடர்ச்சியா ஒரு சங்கிலி மாதிரி இது போய் தனக்கு கீழே இருக்க குழந்தைங்களை போய் அடிக்க ஆரம்பிச்சிடும். இது தொடரும். இல்லைன்னா பள்ளிக்கூடத்துல போய் மற்ற குழந்தைங்களை அடிக்க ஆரம்பிக்கும். மற்ற குழந்தைங்களை போய் வந்து மிரட்டுறது, காசு பிடுங்கிறது, இந்த வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்ச நாள் போக போக நாள் பட நாள் பட இதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயம்.
டாக்டர் நிகிலா, நீங்க வந்து குழந்தைகளை அடிக்கிறதுங்கிறது இந்தியால மட்டும் இல்ல, மிகப்பெரிய முன்னேறிய நாடான பணக்கார நாடான சிங்கப்பூர்ல கூட இருக்குதுன்னு சொல்றீங்க. இது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா சிங்கப்பூர் அவ்வளவு சிறப்பா முன்னேறின நாடு, கல்வி வசதி எல்லா வசதிகளும் நல்லா இருக்கக்கூடிய நாடு, எல்லாரும் அறிவு திறனிலும் வேலை திறனிலும் நல்லா பயிற்சி பெற்றவங்க இருக்கிறாங்க. அந்த நாட்டிலையும் பெற்றோர்கள் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி அடிபட்டு வரக்கூடிய குழந்தைகளுக்கு அவசர சிகிச்சை பிரிவு ஒண்ணு வச்சிருக்கீங்க, அதுல நீங்க வேலை செய்யறீங்க அப்படிங்கிறதே ஒரு புதிய விஷயமா இருக்கு. அந்த அளவுக்கு அந்த ஊர்லயும் இருக்கா? இதுக்கு அடிக்கிறதுங்கிறது நம்ம சமுதாயத்துல மட்டும்தான், முதல்ல சொன்ன மாதிரி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கிற வார்த்தை உலகம் முழுசும் எல்லா இடங்களிலும் இருக்குதா? எல்லா சமுதாயங்களிலும் இருக்குதா?
இருக்கு. எல்லா சமுதாயங்கள்லயும் இருக்கு. ஆனா வந்து அத வந்து அவங்க எதிர்கொள்ற விதமும், அத நோக்குற பார்வையும் கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வருதுன்னு சொல்லலாம். சில தேசங்கள்ல, இப்ப அமெரிக்கா மாரி சில தேசங்கள்ல வந்து குழந்தைங்கள வந்து கண்டிக்கவே கூடாது, அடிக்கவே கூடாது. அப்படி ஏதாவது பண்ணுனா அந்த குழந்தை வந்து அவங்களோட அவங்க நம்ம ஊரோட 100 மாரி அவங்க ஊர்ல வந்து 999 என்னமோ ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கூப்பிட்டு உடனே வந்து போலீஸ கூப்பிடலாம், காவல்துறைய கூப்பிடலாம் அப்படின்னு ஒரு வழிமுறை இருக்கு. அதே மாரி சிங்கப்பூர்லயும் அந்த இருக்கு.
இந்தியாவிலையும் 1098 இருக்கு, சைல்டு அபியூஸ், சைல்டு ஹெல்ப்லைன் இருக்கு.
அந்த மாரி.
சிங்கப்பூர்லயும் நீங்க சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலும் இருக்கலாம்.
ஆமா. அது வந்து ஆனா எத்தன பேர் இருக்கு. ஆனா வந்து எத்தன பேரு, எத்தன குழந்தைங்க வந்து அத உபயோகப்படுத்துறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதோட புள்ளிவிவரம் எனக்கு தெரியல. ஆனா வந்து சிங்கப்பூர்ல வந்து ஒரு குழந்தைங்கள வந்து கண்டிக்கலாம், தண்டிக்கக் கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வழிமுறையா இருக்கு. ஒரு ஒரு வாழ்க்கை முறையா இருக்கு. ஆனா தண்டிக்கிறதும், கண்டிக்கிறதும் நடந்துகிட்டு தான் இருக்கு. நாங்களும் நெறைய பார்த்திருக்கோம். நான் வேலை பார்க்கிறது வந்து மனநலத்துறையோட அவசர பிரிவு. ஆனா வந்து இந்த குழந்தைகள் வந்து குழந்தைகளுக்குன்னு ஒரு மருத்துவமனை இருக்கு. அங்கேயும் போவாங்க. எங்க மருத்துவமனைக்கும் சில குழந்தைங்க வருவாங்க. அதுல தான் நான் பார்க்கிறது ஒரு சிறு பகுதி தான் நான் பார்க்கிறேன். ஆனா வந்து அதையே வந்து நமக்கு வந்து அதுவும் அந்த குழந்தை வந்து அந்த மாரி ஒரு அடிபட்டு, கஷ்டப்பட்டு வரும்போது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால தான் வந்து அத பத்தி மத்தவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தேன். இது வந்து பெற்றோர்களுக்கு வந்து குழந்தை மேல ஒரு பொறுப்பு இருக்கு. கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. குழந்தைய நல்லபடியா வளர்க்கணும். குழந்தை வந்து ஒரு பொறுப்பா, ஒரு நல்ல குடிமகனா, குடிமகளா வளரணும் அப்படிங்கிறது வந்து பெற்றோர்களுக்கு வந்து ஒரு பெரிய விருப்பம். அது வந்து அத நம்ம ஆதரிக்கிறோம். ஏன்னா நம்மளும் பெற்றோர், நமக்கும் தெரியும் நம்ம குழந்தைங்க நல்லா வளரணும் அப்படிங்கிறது நம்மளும் எல்லா காலகட்டத்திலயும் நம்ம அத கண்டிப்பா அத வந்து ஏத்துக்கிறோம். ஆனா வந்து இந்த குழந்தைய வந்து எப்பவுமே அடிச்சுதான் வளர்க்கணுமா? தண்டிச்சுதான் வளர்க்கணுமா? கண்டிக்கலாம். கண்டிக்கிறதுலயே வந்து பல விதங்கள் இருக்கு. இப்ப வந்து நமக்கு வந்து சில தெரிஞ்ச வழிகள் நாங்க என்னென்ன சொல்லிக் கொடுப்போம் அப்படின்னா வந்து, முதல்ல வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து கொஞ்ச நேரத்துக்கு பேசாதீங்க. அது ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு தானா அந்த குழந்தை உணர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அப்புறம் வந்து டைம் அவுட்ன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நாட்டி கார்னர்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி போய் ஒரு ஒரு ஓரமா உட்கார வச்சிருவாங்க. அதுக்கு கொடுக்க வேண்டிய விளையாட்டு பொருளோ, அந்த ஃபோன் கொடுப்பாங்க, விளையாட்டு பொருள் கொடுப்பாங்க. இல்ல அதுக்கு அன்னைக்கு கொடுக்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு ஐஸ்கிரீம், சாக்லேட் அதெல்லாம் கொடுக்காம ஒரு இடத்துல உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சு அது தானா அது வந்து தன் மேல ஏதோ தப்பு அப்படிங்கிறத அந்த குழந்தை உணர ஆரம்பிக்கும். இப்ப வந்து பெற்றோர்கள் அது மேல எந்த கையும் வைக்கல, அடிக்கல, எதுவுமே செய்யல. உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த நேரம் முடிஞ்சோடனே அரை மணி நேரம், 20 நிமிஷம் அந்த மாதிரி நேரம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அது எழுந்து வந்தோடனே இப்ப பேசலாமா அப்படின்னு கேட்பாங்க. பேசலாம் அப்படின்னு அந்த குழந்தையும் ஒத்துக்கணும், பெற்றவங்களும் ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீ வந்து இன்னைக்கு பண்ண காரியம் என்னன்னு உனக்கு தெரியுமா? நீ தப்பு பண்ணன்னு எடுத்தோடனே சொன்னோம்னா அந்த குழந்தை வந்து அப்படியே வந்து என்ன பண்றது, அப்படியே சுருங்கிரும். நத்த சுருங்குற மாதிரி சுருங்கிட்டு அதுக்கப்புறம் பேசாது. அதனால வந்து இன்னைக்கு நீ என்ன பண்ண, என்னென்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னு, இல்லைன்னா பொது விஷயமா ஏதாவது பேசிட்டு அதுக்கப்புறம் நீ இப்போ ஒரு வேலை செஞ்சில்ல, அதை பத்தி உனக்கு நீ என்ன பண்ணன்னு உனக்கு புரியுதா, அதுல வந்து இதனால என்னென்ன நடக்கும்னு உனக்கு தெரியுமா, பாதிப்புகள் தெரியுமான்னு மெது மெதுவா அதுகிட்ட கொஞ்சம் கொஞ்சமா வார்த்தை கொடுத்து பேச்சு வளர்த்தி அதுகிட்ட தானே அந்த குழந்தை வந்து இல்ல நான் பண்ணது தப்பு அப்படின்னு அதுக்கு புரிய வைக்கிற மாதிரி பேசும். இதுக்கு வந்து பொறுமை, ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப நேரம் வேணும். நிறைய பேர்கிட்ட அந்த பொறுமையும் இல்லை, நேரமும் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவசரமான கதியில தான் எல்லாரும் ஓடிட்டு இருக்கோம். அதனால வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சட்டுன்னு ஒரு ஒரு ஒண்ணு ஒரு ஒரு ஒண்ணு விட்டோமா, ஒரு அப்பு விட்டோமா, அடுத்தது அடுத்த வேலையை பார்க்க போனோமா அப்படின்னு போயிடுறாங்க. அது செய்யாம இப்படி பேசணும்னா அந்த குழந்தை வந்து கொஞ்ச நேரம் கவனிச்சு பார்க்கும், ஏதோ நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் போல. சரி, இன்னைக்கு நீ இந்த தப்பு பண்ணியிருக்க, அதனால வந்து இன்னைக்கு உனக்கு நான் கொடுக்க வேண்டிய இந்த ஒரு பொருள் இன்னைக்கு கிடையாது, இதுதான் உனக்கு வந்து நான் கொடுக்குற தண்டனை. தண்டனை கண்டிப்பா கொடுத்துருக்காங்க, ஆனா அந்த தண்டனையை வந்து வேற விதமா கொடுக்குறாங்க. இது ஒரு வழி. இன்னொன்னு வந்து கதைகள் மூலமா சொல்றது. இது வந்து பெற்றவர்களும் செய்யலாம், பள்ளிக்கூடத்துலயும் செய்வாங்க, அப்புறம் வந்து இந்த சமூக ஊழியர்கள் செய்வாங்க. அது என்னன்னா கதை மாதிரி, அதாவது வேற யாருக்கோ நடக்கிற மாதிரி, அதே விஷயத்த வேற யாருக்கோ நடக்கிற மாதிரி, வேற யார் வீட்லயோ நடக்கிற மாதிரி, அதனால என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த குழந்தைக்கு வந்து எடுத்து சொல்றது. இது வந்து நம்ம எடுத்து சொல்றது நம்மளுடைய கடமை, பெரியவர்களோட கடமை இல்லையா, அது மாதிரி செய்வாங்க. அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி இன்னொரு தடவை நடந்துச்சுன்னா இன்னைக்கு உனக்கு இது உன்னோட சாக்லேட்டை கட் பண்ண, நாளைக்கு வந்து வேற ஒண்ணு எடுத்துருவேன் அப்படின்னுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தைய பக்குவப்படுத்துறது. இதுதான் வந்து நல்ல வழிமுறை. ஏன்னா குழந்தைக்கு வந்து தன்னோட தப்பும் புரியும், தான் திருப்பி இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு புரியும். இதே தவிர போய் மத்த இடத்துலயும் செய்யாது. இதே இந்த தண்டனை முறையை வந்து வேற இடத்துலயும் இது செய்யாது. அப்புறம் வந்து நல்ல நல்ல பழக்க வழக்கம், நல்ல ஒரு நடத்தை இருந்துச்சுன்னா அன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்கறது. இத்தனை ஸ்டார் வாங்குனீன்னா நீ பண்ண தப்பெல்லாம் வந்து நான் வந்து அதை வந்து நிவர்த்தி பண்ணி உனக்கு வந்து புதுசா ஒரு பரிசு பொருள் கொடுப்பேன். நீ வந்து 20 ஸ்டார் வச்சிருந்தீங்கன்னா உனக்கு வந்து ஒரு புது பரிசு. இந்த மாதிரி அதோட நடத்தைகளை மாத்தக்கூடிய விஷயம்.